வணக்கம் மக்களே. நான் வந்து பெரிய செலிபிரிட்டி கிடையாது. இல்லை நான் வந்து பாப்புலராக இப்போ ட்ரெண்டிங்கில் நிறைய போயிட்டு இருந்தது பலூன் அக்காவோ இல்லை திருச்சி சாதனாவோ இல்லை ரவுடி பேபி சூர்யான்னு இருந்தாங்களா, எல்லாம் பல பேர் இந்த கோமாளி வேஷம் போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்க செலிபிரிட்டி ஆவாங்க. அவங்க பேசுறதெல்லாம் நல்லா பேன்னு கேட்டுட்டு இருப்பீங்க. நம்ம பேசுறதெல்லாம் கேட்க மாட்டீங்க. ஒரு நிமிஷம் எனக்காக ஒதுக்கி இதை கேட்டு பாருங்க. இப்போ இருக்கிற நம்ம இந்த காலகட்டத்தில் இந்த மனிதம்ங்கிறது கொஞ்சம் கூட நம்ம மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க பார்ப்போம், எத்தனை பேருக்கு இங்கே இருக்குன்ட்டு. இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கொரோனா காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சொந்தக்காரவங்க நல்லா இருக்காங்களா, என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்கன்னு சொல்லி வீட்டில் இருக்கிற அரிசி அரிசி பருப்பை வந்து நம்மளுக்கு இந்த இவே பில்லுன்னு ஏதோ ஒன்று கொடுப்பாங்களா, இ பாஸா, அந்த பாஸு கொடுத்தப்ப கூட பார்த்தீங்கன்னாக்கா ஒளிஞ்சு ஒளிஞ்சு ஏதோ தெருவில் வயக்காட்டிலலாம் கொண்டு போய் கொடுத்தோம் அந்த அரிசி பருப்பை. ஆனால் இன்றைக்கி அந்த நிலைகள் அப்படியே மாறப்பட்டாலும் நம்மளுடைய மனநிலை இன்னும் மாறவே இல்லை. எனக்கு என்னமோ திரும்ப ஒரு வாட்டி கொரோனா வந்தால் நல்லா இருக்குமோங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா இங்கே நம்மளுடைய வாழ்க்கையே நிம்மதியாக யாருமே வாழவே இல்லை. இது இப்படியே நீடிச்சிட்டு இருந்துச்சுனாக்கா ஒரு காலகட்டத்தில் நம்மளுடைய அந்த படத்தில் கூட நிறையா சொல்லுவாங்க, நம்ம நல்லா வாழ்கிறோமோ இல்லையோ வயசானதுக்கப்புறம் நம்மளுடைய நினைவுகள் கால் மேலே காலை போட்டு ஒரு சேரில் உட்காந்துருக்கும் போது அழகான நினைவுகள் அசம் போகிறதுக்காக நம்ம சேர்த்து வைக்கணும் அப்படிம்பாங்க. ஒரு மயிரும் நம்ம சேர்த்து வைக்க போகிறது கிடையாது. எவனை ஏற்றி போடைச்சோம், எவனை என்ன செஞ்சோம், ஏது செஞ்சோம், பக்கத்தில் உள்ளவன் நடக்கிறானா இல்லை நடந்துட்டு இருக்கும்போது கீழே விழுந்துட்டானா எதையுமே பார்க்காத ஒரு வாழ்க்கை என்ன வாழ்க்கை நினச்சி பாருங்களேன். ஒரு கேடுகட்ட ஒரு சமுதாயத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி ஆபாசம் அப்படின்னு ஒரு நேரத்தில் வந்து பீப் சவுண்டு போட்டுட்டு இருந்தானுவோ, பீப் சவுண்டுக்கு வேலையில்லாமல் போச்சு. எல்லாத்தையுமே பச்சை பச்சையாக பெரிய பெரிய நடிகர்களே பேசிகிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி எப்படி குழந்தைகளுக்கு ஏபிசிடி தெரியுதே இல்லையோ அதெல்லாம் நல்லாவே தெரியுது. அதுவும் இங்கே வெளி உலகத்தில் நிறைய விஷயங்களை நீங்கள் கற்றுக்கிட்டீங்க. இப்போ இருக்கிற ஜென்ரேஷனை பொறுத்தளவுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த விஷயம்லாம் எந்தெந்த வயசில் புரியணுமோ அந்தந்த வயசில் புரியறதில்லை. இப்போலாம் அட்வான்டேஜாக இருக்குது. ஆனால் ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டுலேயே சொல்லியிருப்பாங்க, எட்டு எட்டாக மனுஷன் வாழ்வை பிரிச்சுக்கோ அப்படின்னு. முதல் எட்டில் இதை செய்யணும், ரெண்டாவது எட்டில் இதை செய்யணும், மூணாவது எட்டில் இதை செய்யணுன்ட்டு. அந்த சீனுக்கு இடம் கிடையாது. இப்போ எந்த எட்டுக்கும் வேலையும் கிடையாது. இப்போ உள்ள காலகட்டத்தில் ஒரே எட்டு மட்டும்தான். அந்த எட்டில் என்ன செய்யணுமோ எல்லாத்தையும் சொச்சமாக முடிச்சு வச்சுட்டு நிறைய விஷயங்களை இழந்துட்டு பின்னாடி வந்து அதிகமாக நம்ம அவமானப்படுற விஷயங்கள் தான் அதிகமாக இருக்குது. அதான் என்ன சொல்ல வரேன், லென்த்தே போயிட்டுருக்கு வீடியோ. என்ன சொல்ல வரேன்னாக்கா, முடிஞ்ச அளவுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க நிம்மதியாக இருக்காங்களா, நல்லா இருக்காங்களா என்னன்னு சொல்லி ஒரு நாலு வார்த்தை காலையில் பேசுங்க. நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியே இல்லை வெளியில் எங்கேயாவது பார்த்தீங்கன்னாக்கா நல்லா இருக்கீங்களா என்னன்னு சொல்லி கேளுங்க. இந்த வாழ்க்கை கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் இறந்த பின்பு உங்களுடைய ஆன்மா கண்டிப்பாக உங்களை வந்து ஒரு இகழ்ச்சியாக நினைக்கக்கூடாது. நம்ம என்னடா வாழ்க்கை வாழ்ந்திருக்கேன்னு சொல்லி நம்ம அசிங்கப்படக்கூடாது. நம்ம இறந்த பின்பும் நம்மளுடைய வாழ்க்கை நல்லா வாழ்ந்திருக்கோம் அப்படிங்கிற சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்து முடிப்போம். வாய்ப்புக்கு நன்றி.